கோவை கோவில்பாளையத்தில் ரத்தினம் கல்லூரி துவக்கம் கோவை மாநகரின் மத்தியில் ஐம்பது வருடத்திற்கு மேலாக கல்விச் சேவையில் சிறந்து விளங்கும் ரத்தினம் கல்வி குடும்பங்கள் சார்பில் கோவில்பாளையத்தில் ரத்னம் டிக்ஸ் குளோபல் கல்லூரி திறக்கப்பட்டது விழாவிற்கு ரத்னம் கல்வி குழுமங்களின் தலைவர் மதன் ஆ செந்தில் தலைமை தாங்கினார் ரத்னம் கல்வி குழுமங்களின் இயக்குநர் சீமா செந்தில் ரத்னம் கல்வி குழுமங்களின் செயலாளர் இரா மாணிக்கம் ரத்னம் கல்வி குழுமங்களின் தலைவர் பா நாகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் விழாவில் நடிகர் ஆரி அர்ஜுனன் தொழிலதிபர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினர் நிகழ்ச்சியில் ரத்னம் கல்வி குழுமங்களின் மதன் ஆ செந்தில் பேசுகையில் இந்த கல்வி வளாகம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டிடவியல் கல்லூரி மற்றும் மேலாண்மை கல்லூரி ஆகியவை ஒரே இடத்தில் அமைத்திருப்பதன் மூலம் மாணவர்களின் சிந்திக்கும் திறனும் பல பிரச்சினைகளுக்கு பல்வேறு கோணங்களில் தீர்வு காரணம் திறனும் மேம்படும் என்றும் இந்த கல்வி வளாகம் வெறும் கட்டிடமாக அல்லாமல் மாணவர்களின் கற்றல் திறனையும் சிந்திக்கும் திறனையும் மேம்படுத்தும் ஒரு இடமாக விளங்கும் என்று கூறினார் ப்ப ஏற்று இன்னைக்கு இங்கே கோயில்பாளையத்தில் ரத்னம் கேம்பஸ் லான்ச்சுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி ரத்னம் உங்களுக்கெல்லாம் ஃபேமிலியாரிட்டி இல்லாமல் பல பல தடவை பல டைமில் சந்திச்சுருக்கோம் ரத்னம் வந்து இன்னைக்கு ஒரு ஒரு பல சித பல லெவலான சாதனைகளை இப்போ பண்ணிட்டு வந்துட்டுருக்கு இப்போ ரீசெண்டாக நம்ம நாக் ஏ ப்ளஸ் ப்ளஸ் வாங்கினோம் அது வந்து ஒரு ஆல் இண்டியா லெவலில் ஒரு பெரிய ரேங்கிங் கன்சிஸ்டண்டாக என்ஐஆர்எஃபில் டாப் ஒன் ஃபிஃப்டியில் வந்துட்டு என்ஜினியரிங்லேயும் நாக் ஏ ப்ளஸ் வாங்கினோம் ப்ளஸ் ஆல் இண்டியா தமிழ்நாடு கவுன்சிலிங்கில் இப்போது ரீசெண்டாக டென் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டிக்குள்ளே வந்துடுறோம் ஸோ இந்த மாதிரி பல லெவலில் போயிட்டு இருக்கும்போது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ப்ளேஸ்மெண்ட்ஸ் எடுத்திங்கன்னா ப்ளேஸ்மெண்ட்டும் நம்ம வந்து ஒன் ஆஃப் த டாப் ப்ளேஸ்மெண்ட்ஸ் இப்போ ஐம்பத்தெட்டு லட்சம் பர் ஆனம்ங்கிற ப்ளேஸ்மெண்ட்டு ஐம்பது லட்சம் பர் ஆனம் நாற்பத்தஞ்சு லட்சம் பெர் ஆனம் ஆவரேஜாக முதல் பட்டதாரிகள்லேயே வந்து கிட்டத்தட்ட மோர் தேன் இரநூறு பேர் வந்து ப்ளஸ் எயிட் லேக்ஸ் மேலே வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி ப்ளேஸ்மெண்ட்டில் மிகப்பெரிய சாதனையை வந்து ரத்தினத்துலேருந்து பண்ணோம் இப்போ அந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் ஸ்டோரிஸ் அங்கே இருக்கும்போது அதை ஜஸ்ட் இச்சினாரி கோயம்புத்தூர் சவுத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் பல இடங்களில் நம்ம வளரணும் விரிவாக்கணுங்கிற ஒரு நோக்கம் வந்தது அதில் இந்த கேம்பஸ் எடுத்துகிட்டிங்கன்னா கோயில்பாளையம் கேம்பஸில் டிப்ஸ் க்ளோபல்னு ஏற்கனவே நடத்திட்டு இருந்தாங்க இது ஒரு நல்ல கேம்பஸ் நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிற கேம்பஸ் இன்ஃபேக்ட் நல்ல பொட்டென்ஷியல் இருக்குது அட் த சேம் டைம் நம்மளோட ரத்னம் பிராண்ட் இங்கே வந்து இதை வந்து அடுத்த லெவலில் கொண்டு போவோங்கிற நம்பி ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு மேலே வேலையை ஆரம்பித்தோம் அந்த வேலையில் ஒன்றாவது கிரேட்டு பயங்கரமான சக்ஸஸ் வந்து சிஎம்ஏ ஆல் இண்டியா ரேங்க்கு நம்பர் ஒன் வந்து இந்த கேம்பஸ்லேருந்து வந்திருக்காங்க இந்த வருஷம் அது வந்து பிகாம் ஆடிட்டிங் லைனில் வர்றதில் சிஎம்ஏங்கிறது வந்து சார்டட் அக்கௌண்டன்ட் ரிலேட்டட் ஒரு எக்ஸாம் அதில் ஆல் இண்டியா ரேங்க் நம்பர் ஒன் வந்து இந்த வந்து வந்திருக்காங்க ஸோ அது ஒரு பெரிய சக்ஸஸாக தோணுச்சு வந்தோன்னா நம்ம பண்ண முடிஞ்சதுன்னா இதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு கிராண்ட் லான்ச் இன்றைக்கி வச்சுருக்கோம் இன்றைக்கி பல செலிப்ரிட்டிஸ் பல இண்டஸ்ட்ரியிலேருந்து இன்வைட் பண்ணியிருக்கோம் ரத்னம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் எப்பவுமே நம்ம இண்டஸ்ட்ரியும் இந்த இன்னோவேஷன் இந்த இன்குபேஷன் ஸ்டார்ட் அப் சிஸ்டம் அதில் நம்ம வந்து இந்த ஒரு லீடிங் பிளேயர் ஆல் இண்டியாலேயே ஒரு டாப் டென் இன்குபேட்டர்ஸ் புதிய ஸ்டார்ட் அப் இன்குபேட்டரில் நம்ம நம்பர் டாப் டெனில் ஒரு ஒரு இன்ஸ்டியூஷன் ஏஐசி ரைஸ்ங்கிறது நம்ம கேம்பஸில் இருக்கிறது வந்து தமிழ் இந்தியாவிலேயே டாப் டெனில் வந்துடுது தமிழ்நாட்டில் டாப் டூ த்ரீல வந்துடுது அந்தளவுக்கு ஒரு பெரிய பொசிஷனிங் இருக்குது அதேமாதிரி உங்களுக்கு ஐடி பார்க் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் அதில் நியர்லி இப்போ நாலாயிரம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க கிட்டத்தட்ட முப்பது கம்பெனி வந்துச்சு ஹெச்எல் இருக்குது இப்போ எல்என்டி இன்ஃபோர்ட்டுக்கு இருக்குது அவ அவந்தார் இருக்குது இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து அங்கே இருக்குது அதனால் அந்த இண்டஸ்ட்ரி கனெக்டுங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம லீடர் அதை வந்து இங்கேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் இப்போ ரீசெண்டாக இதனுடைய தொடர்ச்சியாக பெங்களூர்லேயும் போய் ஒரு கேம்பஸ் ஆரம்பித்தோம் அந்த பெங்களூர் கேம்பஸ் வந்து பென்னர்கிட்டா லொக்கேஷனில் இருக்குது அங்கே இந்த வருஷம் எம்பிஏ மட்டும் ஆரம்பித்தோம் இந்த வருஷம் இப்போ எம்பிஏ ஒரு பேட்ச் அட்மிட் பண்ணி ஸ்டார்ட் ஆயாச்சு வர வருஷங்களில் எம்பிஏ எம்சிஏ பிபிஏ பிசிஏ இந்த நாலு கோர்ஸை மட்டும் வச்சு ஒரு ப்ரீமியமாக பெங்களூர்லேயும் நடத்தணுங்கிறது இங்கே இங்கே நம்ம ரத்னம் ஈச்சனாரி சவுத் கோயம்புத்தூரில் கிடச்ச எக்ஸ்பர்டைஸை வச்சு இப்போ கோயில் பாளையம் ப்ளஸ் பெங்களூர் அந்தளவுக்கு விரிவாக்கியிருக்கோம் இது வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம எஜுகேஷனையும் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான தருணம் இந்தியாவில் என்னென்னா எஜுகேஷனில் வந்து நெக்ஸ்ட் டென் இயர்ஸில் நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நல்ல கேப்பபிலிட்டி பில்ட் பண்ணோம்னா இந்தியா வந்து வல்லரசு ஆகும் அதில் எந்த விதம் சந்தேகம் இல்லை ஏன்னா அதுக்கான சூழ்நிலை பயங்கரமாக இருக்குது கடந்த இரநூறு முந்நூறு வருஷத்தில் அடுத்த பத்து வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பத்து வருஷம் இந்தியாவுக்கு அதுக்கு எஜுகேஷன் தான் ரொம்ப முக்கியம் எஜுகேஷனில் இந்த இண்டஸ்ட்ரி இமோஷன் இண்டஸ்ட்ரி கூட சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் எஜுகேஷனில் அதில் ரத்னம் ஒரு லீடிங் பிளேயர் அதில் நிறைய சக்ஸஸ் காட்டிட்டோம் அதை இப்போ விரிவாக்கி இங்கே கோயில்பாளையம் இப்போ பெங்களூர் போக பல பல இடங்களில் எக்ஸ்பேண்ட் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தில் பண்ணிகிட்ருக்கோம் சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ கோயில் பாளையம் இன்றைக்கி லான்ச் ஆகுது நீங்கள் ஃபியூ மந்த்ஸ் பெங்களூர் லான்ச் ஆகிடும் கோர்ஸ் நடக்குது லான்ச் ஆகும் ஃப்ரெஷ் கேம்பஸாக ரத்னம் கேம்பஸாக ஸோ மென்மேலும் வளர்கிறதுக்கு உங்களோட ஒத்துழைப்பை கேட்டுக்கிறேன்